இன்றைக்கி வந்து நாகல் சதுர்த்திங்க. பக்கத்தில் இருக்க அந்த எப்பயும் போகிற நான் கோயிலுக்கு தான் போயிருந்தேன். நம்ம வந்துட்டு எப் எப்பயுமே இந்த நாகல் சதுர்த்தி அப்போ மூணு பயிர் வந்து நான் முளை கட்டி வச்சுருப்பேங்க. அதே மாதிரி இந்த வாட்டியும் நான் பச்சை பயிறு, மூக்கடல, கம்பு இது எல்லாமே நான் முளை கட்டி வச்சுருந்தேன். அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் எள் எள்ளில் வந்து வெல்லம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி சிம்பிளின்னு சொல்லுவாங்க, அதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு நம்ம பால் இதெல்லாம் பழம்லாம் தேங்காய் பழம் வச்சு அர் எல்லாமே வச்சு நம்ம பூஜை பண்ணியாச்சுங்க. பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்து கொண்டு போன பச்சை பயிறு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாமியாண்டை வச்சுட்டு பால் இது ஊற்றிட்டு பழம்லாம் இது பண்ணிவிட்டு புத்துக்கும் பால் ஊற்றுவாங்க. அதே மாதிரி புத்துக்கும் பால் நம்ம கொண்டு போன எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாமி கும்பிட்டுடுவோம். வீடியோ பார்த்துக்கிட்டே லக்ஷ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம அந்த மரம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அரச மரம்னு சொல்லுவாங்க, அதில் வந்துட்டு மூணு நூல் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மூணு சுற்று சுற்றணுங்க. அதே மாதிரி நான் வழக்கம் போல் சுற்றிட்டு வந்தாச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நாகல் சதுர்த்தி எடுத்திருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கும் கிளம்பியாச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
அறுபத்தி ஒன்பது.